இந்த ஆண்டின் மிக சக்தி வாய்ந்த நாளினை தவறவிட்டு விடாதீர்கள். வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்க வேண்டும், கடன் தொல்லை முடிந்து போக வேண்டும், நல்ல வேலை, திருமண வரன், குழந்தை பாக்கியம் என்று அனைத்திற்கும் இந்த ஒரு சக்தி வாய்ந்த நாளை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த நாளில் 5 ரூபாய்க்கு இந்த ஒரு பொருளை வாங்குவதால் உங்கள் வாழ்க்கையை முருகன் அப்படியே மாற்றி விடுவான். முருகனை நம்பி ஓம் சரவணபவ என்று சொல்லி எங்கள் முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஒரு 5 ரூபாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்று சொன்னால் நம்புவீர்களா? நம்பக்கூடியவர்கள் மட்டும் பொதுநலம் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஐப்பசி மாதம் வரும் அபூர்வ பௌர்ணமி நாளன்று முருகன் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் சென்று வாருங்கள். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வீட்டில் குளிகை நேரத்தில் முருகனுக்கு பனங்கற்கண்டு, வசம்பு இல்லை சுக்கு வாங்கி அதை வைத்து பூஜை செய்யுங்கள். இதை செய்வதினால் உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டம் கரைந்து செல்வ செழிப்புடன் இருப்பீர்கள். கெட்ட பார்வை, பில்லி, சூனியம் என்று அனைத்தும் உங்களை விலகி செல்லும். இது போன்ற முருகப்பெருமானின் சுவாரஸ்ய வீடியோக்களை